வணக்கம். பௌர்ணமி நாளில் நாம் வேண்டும் வேண்டுதல்கள் அப்படியே நடப்பதற்கும், சிக்கலான பிரச்சனைகளை சுலபமாக சமாளிப்பதற்கும், ஐஸ்வர்யம் பெருகி வாழ்க்கை இன்பமாக மாறுவதற்கும் நாம் வீட்டிலேயே செய்யக்கூடிய 3 எளிய வழிபாட்டு முறைகள் பற்றியும், பௌர்ணமி அன்று என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பது பற்றியும் இந்த பதிவில் பார்ப்போம். பௌர்ணமி தினத்தில் பிரபஞ்சத்தின் சக்தி அதிகரித்து காணப்படும். அதனால் இந்த நாளில் கடற்கரை அருகிலுள்ள கோவில்கள், மலை மேல் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று வழிபடுவது சிறப்பை தரும். பௌர்ணமி தினத்தில் குலதெய்வ வழிபாடும் சிறப்பை தரும். நிலவின் ஒளி நம் மீது படுற மாதிரி இருக்கும்போது நம் மனதில் இருக்கிற சஞ்சலங்கள் யாவும் தீரும். இந்த நாளில் நம்ம முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடாது. பௌர்ணமியில் வீடு கட்டுறது, சுபகாரியங்கள் செய்கிறது, வீடு புதுப்பிப்பது போன்றவை செய்யலாம். பௌர்ணமி நாளில் மௌன விரதம் மேற்கொள்வது மிகவும் சிறப்பை தரும். தேவையற்ற அசுப வார்த்தைகளை அன்றைய தினத்தில் பேசக்கூடாது. அன்றைய தினத்தில் அசைவ உணவுகளை எடுத்துக்கொள்வதை தவிர்க்கணும். முடி வெட்டுதல், நகம் வெட்டுதல் போன்றவற்றை அன்றைய தினம் செய்யக்கூடாது. பௌர்ணமி நாளில் இரவு நேரத்தில் நம் பூஜை அறை கதவை திறந்த நிலையில் வச்சுருக்கணும். மற்ற பௌர்ணமி தினங்களை விட ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆனி மாத பௌர்ணமி தினத்தில் வீட்டை சுத்தப்படுத்தி அன்றைய தினம் மாலை நேரத்தில் நம்ம இறைவனை வழிபாடு செய்யலாம். வீட்டிலேயே வழிபாடு செய்யலாம். முடிந்தவர்கள் கோவிலுக்கு சென்றும் வழிபாடு செய்யலாம். அன்றைய தினம் விரதம் இருந்து மாலை நேரத்தில் தெய்வங்களுக்கு பூஜை செய்து வழிபடுபவர்களுக்கு ஐஸ்வர்யங்கள் பெருகும், ஆயுள் பலம் கூடும். நீண்ட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை உண்டாகும். மாணவர்கள் விரும்பிய உயர்கல்வியை கற்கும் சூழ்நிலை ஏற்படும். கொடிய நோய்களால் பாதிக்கப்பட்டவங்க அதிலிருந்து மீண்டெழுவார்கள். உணவு, உடை ஆகியவற்றிற்கு கஷ்டப்படும் நிலை என்றுமே ஏற்படாது. ஆனி பௌர்ணமி தினத்தில் முக்கனிகளையும் இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைக்கணும். அன்றைய தினம் கோவிலுக்கு சென்று மாலை நேரத்தில் பக்தர்களுக்கு பழச்சாறு தானம் செய்வது மிகவும் நல்லது. பௌர்ணமி நாளில் நம் வீட்டில் செய்யக்கூடிய 3 எளிய வழிபாட்டு முறையை பற்றி இப்போ பார்க்கலாம். முதலாவதாக மகாலட்சுமியின் மனம் குளிர செய்யக்கூடிய ஒரு எளிய வழிபாட்டு முறையை பார்ப்போம். பௌர்ணமி தினத்தில் காலையிலேயே நம்மையும் நம் வீட்டையும் சுத்தப்படுத்திட்டு வாசலில் தாமரை பூ கோலம் இடணும். வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி படத்திற்கு நல்ல வாசனை நிறைந்த ஏலக்காயை மாலையாக சாற்றணும். குத்து விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு 5 முகம் ஏற்றணும். அத்துடன் ஒரு அகல் விளக்காவது அந்த பூஜை அறையில் இருக்கணும். நிலைவாசலின் இரு புறமும் விளக்கு ஏற்றணும். நிலைவாசலில் ஏற்றக்கூடிய விளக்கு தரையில் இருக்கக்கூடாது. குறைந்தது 3 அடிக்கு மேலாவது இருக்கிற மாதிரி வச்சு தான் விளக்கு ஏற்றணும்.
இனிப்பு பண்டங்களை நாம் மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியமாக படைத்து அதை பிறருக்கு தானமாக கொடுக்கணும். இவ்வாறு பௌர்ணமி தினத்தில் பூஜை செய்யும்போது நாம் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். கடன் தொல்லை இருந்தாலும் நீங்கும். பௌர்ணமி தினத்தில் நாம் வீட்டில் செய்யக்கூடிய இரண்டாவது வழிபாட்டு முறையை பார்க்கலாம். பௌர்ணமி தினத்தில் மாலை நேரத்தில் நாம் வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு சந்திர பகவானோட ஒளி தெரியக்கூடிய இடத்துல வெளி இடங்களில் நின்றுட்டு, அதாவது பால்கனி, மொட்டை மாடி போன்ற இடங்களில் போய் சந்திர தரிசனம் செய்யணும். இவ்வாறு சந்திர தரிசனம் செய்யும்போது நம்முடைய உள்ளங்கையில் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை எடுத்து வச்சுட்டு நாம் என்ன வேண்டணுமோ அதை கண்ணை மூடிட்டு வேண்டணும். நமது இரண்டு கைகள்லையும் பச்சரிசியை வச்சு மூடி இருக்கணும். அதே இடத்துல உட்கார்ந்த நிலையில் ஒரு தட்டில் நம்ம இரு கைகளில் இருக்கிற பச்சரிசியும் போட்டுட்டு அந்த அரிசியின் முன்பாக நாம் தியான நிலையில் இருப்பது போன்று அமர்ந்துட்டு ஓம் க்ரீம் வம் சந்திர தேவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை குறைந்தபட்சம் 108 முறை சொல்லணும். அதிகபட்சமாக நம்மால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை கூட சொல்லலாம். வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் நம்முடைய மனக்குழப்பம் தீரணும், மனம் தெளிவு பெறணும், நினைத்த காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நம்ம கண்களை மூடி இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். தட்டில் இருக்கும் பச்சரிசியை நாம் மந்திரத்தை உச்சரித்த பிறகு அதே நிலையிலேயே வச்சுட்டு மறுநாள் காலையில் அதை எடுத்து நம்ம காக்கை குருவிகளுக்கு உணவாக கொடுக்கலாம். அல்லது அதை அரைச்சிட்டு நாம் போடக்கூடிய கோலங்கள்லையும் அந்த பச்சரிசி மாவை கலந்து கோலமிடலாம். மாதந்தோறும் பௌர்ணமி தினங்களில் இந்த மாதிரி எளிய முறையில் நாம் வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா மனக்குழப்பம் தீரும், மனம் தெளிவு பெறும், நினைத்த காரியத்தை நினைத்தபடி சாதித்து கொள்ளக்கூடிய திறமை நம்மிடம் தானாக வந்துவிடும், உடல் ஆரோக்கியம் பெருகும். மூன்றாவதாக நம்ம செய்யக்கூடிய எளிய வழிபாட்டு முறையை பார்க்கலாம். பௌர்ணமி தினத்தில் மாங்கனி ஒன்றை வாங்கி மாலை நேரத்தில் அதை நம்ம இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைச்சிட்டு மறுநாள் அந்த மாங்கனியில் இருக்கக்கூடிய சதை பகுதியை நம்ம எச்சில் படாமல் எடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய கொட்டையை நம்ம ஒரு மண்ணில் ஊண்டி வச்சு அது வளர்ந்த உடனே நம் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்கள் அல்லது நமது இஷ்ட தெய்வம் இருக்கக்கூடிய கோவில்களில் அந்த மாங்கன்றை நட்டு அதை பராமரிக்கும் போது நமக்கு பணப்பெருக்கம் உண்டாகும். நாம் இந்த பதிவில் சொன்ன இந்த எளிய முறைகளில் ஏதாவது ஒரு முறையை உங்களால் முடிந்ததை பின்பற்றி வாழ்வில் வளம் பெறுங்கள். நன்றி.